வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காண்பது பதினைந்தாவது பாசுரம். நாம் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பை பார்த்து கொண்டு வருகிறோம். பதினைந்தாம் நான் நாளான இன்று வரக்கூடிய பாசுரமானது, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையின் மின்னங்கை மீர் போதார்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போல் எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. எல்லேனா ஏலே, ஏண்டி இன்னும் நீ தூங்கிட்டே தான் இருக்கியா? இளம் கிளியே, இளமையான பெண்ணே, இன்னும் நீ தூங்கிட்டே தான் இருக்கிறியா, எந்திரிக்கலையா? அப்போ படுத்துன்னு இருக்கிறவ சொல்கிறா, அவளும் விழிச்சுக்கிட்டா, சில்லு சில்லுன்னு கோ நீங்கள் சில்லு வண்டு மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதீங்க, நான் எந்திரிச்சு வரேன் அப்படின்னு படுத்துட்டு இருக்கிறவ சொல்கிறா. இங்கே வந்து கான்வர்சேஷனாக மாறிடுது. தூங்கிட்டே இருக்கிறவ என்ன பண்ணுறா, பேச ஆரம்பிச்சிட்றா. அப்போ இன்னுமா தூங்குற அப்படின்னு இவங்க கேட்க, அவள் சில்லு சில்லு வண்டி மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதீங்க, நான் எந்திரிச்சு வரேன், நங்கை மீர் போதாகின்றேன், பெண்களே இதோ நான் எழுந்து வந்து வந்துடுறேன் அப்படிங்கிறா. அப்போது வல்லை உன் கட்டுரைகள், நீ மிகுந்த கெட்டிக்காரி, நீ எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. நாங்கள் முன்னமே அதை தெரிந்து வைத்திருக்கிறோம். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும். அப்போ வள்ளீர்கள் நீங்களே நானே தானாயிடுக, நான் மட்டும் கெட்டிக்காரி கிடையாது, நீங்களும் கெட்டிக்காரி தான் அப்படின்னு இவங்க மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. சரி ஓகே, நானே கெட்டிக்காரியாக தான் இருந்துட்டு போகிறேன் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படின்னு அதை ஒத்துக்கிறா. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறு வேறுடையை, போதும் போதும் சீக்கிரம் எந்திரிச்சு வா அப்படின்னு இவங்க அந்த கான்வர்சேஷனில் அடுத்து கூப்பிடுறாங்க. இந்த பேச்சில் நீ கெட்டிக்காரி தான், வேற என்ன விசேஷமாக நீ வச்சுருக்க? அப்போ படுத்துருக்கிற சொல்கிறா, எல்லாரும் போந்தாரோ, நம்ம தோழிங்க எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. அப்போ எழுப்புறவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, நீ மட்டும்தான் வரணும், நீ வேணா வந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு அவங்க தலைங்களை வந்து எண்ணிக்க அப்படின்னு இந்த கூப்பிட்றவங்க சொல்கிறாங்க. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, வல்லிய யானை, மிகப்பெரிய படுமோசமான பெரிய குவலய பீடம் என்னும் யானை ஒன்று மதுராவில் இருந்தது. அந்த யானையை கொன்றவன் நம் கிருஷ்ணன். அது மட்டும் இல்லை, எதிரிகளை பந்தாடக்கூடியனான அந்த வலிமை பொருந்திய வல்லாளனான நம் எம்பெருமானை, அந்த மாயனை நாம் எல்லாருமா சேர்ந்து ஆடிப்பாடி மகிழ்வோம், வாருங்கள் எம் பாவைகளே என்று வல்லானை மாயனை நாம் பாடியலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் முடியுது. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின்னங்கை மீர் போதாகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வள்ளீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடியலோரெம்பாவாய். இப்போ ஒரு வழியாக எழுப்புற இது கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லெவலில் அந்த தூங்கக்கூடியவளை, தூங்குற மாதிரி நடிக்கக்கூடியவளை இவங்க எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவளும் எந்திரிச்சு வர்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா இந்த பாசுரத்தில். இப்போது நாம் எல்லாருமா சேர்ந்து போய் நீராடி நாம் எம்பெருமானை பாடி மகிழ்வோம் வாருங்கள் எம் பாவைகள்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்போ பாடக்கூடிய இடம் இப்போ வந்துடுது. அடுத்து பதினாறாவது பாசுரத்தில் என்ன பண்ணுறாங்கங்கிறத நாம் நாளைக்கு பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.